வேண்டி லக்னத்திற்கு 9வது ராசியில் வைக்க வேண்டும்.
லக்னத்துக்கு 9வது
லக்னத்துக்கு 9 எது?
மகரம்.
ஐந்தாவது சோழியை ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதி நாராயண பெருமாள் மற்றும் இஷ்ட தெய்வத்தை பூஜித்து உங்களுக்கு பிரசன்னம் கற்றுக் கொடுத்த குருவை தியானித்து லக்கணத்திற்கு 5வது ராசியில் வைக்க வேண்டும்.
லக்னத்துக்கு 5வது ராசி.
ஸ்ரீதேவி பூதேவி லக்னத்துக்கு 5ஆம்.
ஐந்தாம் இடம்.
ஐந்தாம் இடம்.
சரி, அடுத்தது கேள்வி.
இப்போ ஆறுடம் கணிக்கணும்.
இப்போ அவங்களுக்கு என்ன கேள்வி?
ஆறுடம் பண்ணிக்கணும்.
ஆறுடம் கணிக்கணும்.
6 இடம் வைக்கணும்.
ஆரோட கழிக்கணும். சோழியை வந்துட்டு பயபக்தியா உன்னால எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளோ டைட்டா பிடிச்சி கீழே விழுகாம சிதறாம எடுத்து வைக்கணும்.
சரி சரி.
சரிங்களா? எடு.
விளையாட்டு
தெய்வத்தை நினைச்சேன்.
ஆமா, உங்க குலதெய்வத்தை நினைச்சிட்டு நல்ல சோழி உங்க கையில எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோ டைட்டா பிடிச்சி எடு.
எல்லாமே தெய்வத்தை நினைச்சது பண்ணணும். சோழி கீழே விழுகக்கூடாது.
அங்க வச்சிரு.
ஃபர்ஸ்ட் டைம் எப்படின்னு தெரியல.
இப்படி
ரெண்டு கை இப்படி வச்சிருமா, ரெண்டு கை கீழே வச்சு எடு.
அவ்வளோ
அதுவா
அவ்வளவு.
இப்ப என்ன
அஞ்சு அஞ்சா
இங்க பிரி அஞ்சு அஞ்சு சோழியா வை. எத்தனை சோழி இருக்கு? மொத்தம் 5, 10, 15, 20, 25, 30,
30, 35.
மீதி 4,
35, 40, 45, 50, 55, 60, 64, 4 மீதி.
64 மீதி.
4 மீதி.
4.
ஆறு
மேஷத்துல இருந்து நாலாம் இடத்துல ஆறு இருக்கணும்.
மேசம்.
மேசம் 1 2 3.
கடகத்துக்கு இது
6. கடகத்துக்கு யாருங்க சார்?
மகாபாரதம் கடகத்துக்கு
கும்பம்.
கடகத்துக்கு கும்பம்.
இந்தம்மா கும்பத்துல வை.
மாருடம் மகாபாரதம்.
கும்பம்.
ரைட்.
ஓகே, கேள்வி என்னன்னு கேளு.
கேள்வி.
கேள்வி
ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேளுங்க.
சரி, என் பையனுக்கு நினைச்ச வேலை கிடைக்கணும், அவன் ஆசைப்படுற மாதிரி கிடைக்கணும்.
எப்படி பாக்குறது?
தொழில் பாருமா, வேலைன்னா
பையனுக்கு
தொழில்காரகன் யாரு?
என்ன?
வேலை.
ஆஹா.
முதல்ல பையனுக்கு நினைச்ச வேலை கிடைக்குமான்னு கேட்டாங்க.
சரி சரி.
ஆறுல இருந்து 10ஆம் இடம்.
ஆறுடத்திலிருந்து 10ஆம் இடம், அது
ஆறுல இருந்து.
6 இடத்துல இருந்து 10ஆம் இடம்.
லக்னம். ஆறுடம்
இதுல என்ன?
இதுல இருந்து 10 இல்லை.
10ங்க.
வருதா?
சரி.
அங்க எப்படி வரும்? இங்கெல்லாம் வரும்.
எப்படி வரும்?
மேசத்துல வரும்.
மேசம் தானே வரும்.
சரி சரி.
12 11 10.
சரி.
செவ்வாய்
அதிபதி யாரு?
அதிபதியார்.
செவ்வாய்.
செவ்வாய் எங்க
செவ்வாய் எங்க இருக்கிறாரு? செவ்வாய் அங்க வைங்க.
ஆறுக்கு 12ல மறைஞ்சிருக்காரு.
சரி சரி. வராது.
அப்ப 12ல மறைஞ்சிருக்காரு, மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. தொழிலுக்காரங்க 10ஆம் இடம் வந்துட்டியா?
சரி சரி.
அந்த இடத்த விட்டுட்டு அப்புறம் தொழில்காரங்க பார்க்கணும். தொழில்காரங்க யாரு?
சனி பகவான்.
சனி கூட யார் இருக்கா?
மகாபதகஸ்தானம்.
மகா பதவிஸ்தான்.
அப்போ இப்போதைக்கு அது நடக்காது, கிடைக்காது.
இப்போதைக்கு கிடைக்காது. நினைச்ச வேலை இப்போதைக்கு கிடைக்காது.
3 மாசத்துக்கு.
அவரு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு.
ஆமா, ஆர்வத்துக்கு 8ஆம் இடத்துல சனி.
சரியா?
இங்க பாரு,
சனி பயிற்சி ஆன பிறகு
சனி பெயர்ச்சி.
ஏப்ரல் மாதம் ட்ரை பண்ணலாம். வெளிநாடு வேலை கேட்கறீங்க போல.
இல்லைங்க சார், அது பழைய வேலை.
இல்ல.